ஹிந்து பத்திரிகையானது மணிப்பூர்ல தன்னுடைய எடிட்டோரியல் பேஜில் தலையங்கமாக ஒரு கட்டுரை ஒன்று எழுதியிருக்கு. அதோட தலைப்பு பார்த்தீங்கன்னா lame excuses on Manipur and the ethnic conflict அப்படின்னு மே 15ஆம் தேதி வந்து இது பப்ளிஷ் ஆயிருக்கு. இந்த கட்டுரைக்கு பிறகு மணிப்பூர் அரசாங்கம் வந்து சொன்ன விஷயம் என்னன்னா, பத்திரிகை மீது ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை இருந்தது. ஆனால் இந்த கட்டுரைக்கு பிறகு ஹிந்து அந்த பத்திரிகை மீதான ஒரு நம்பிக்கையே போய்விட்டது. அதில் வந்து ஜேர்னலிசம் அப்படிங்கிறது அதனுடைய எத்திக்ஸையே வந்து இது கொன்னுடுச்சு, மர்டர் பண்ணிருச்சு இந்த ஹிந்து நாளிதழ் அப்படின்னு சொல்லி ஒரு டாக் ஒன்று கொடுத்துருக்காங்க. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
தி இந்து பத்திரிகை அதோடைய தரம் எப்படி கொஞ்சம் கொஞ்சமாக மாறி வந்து இப்போ எந்த நிலைமையில் இருக்குது அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஒரு நேரத்தில் வந்து ஷார்ட் ஹேண்ட் சுருக்கெழுத்து அவங்க ப்ராக்டிஸ் பண்ணுறதே வந்து இந்து பேப்பரை பார்த்து அதை வச்சு அந்த செய்தியை வச்சு தான் ப்ராக்டிஸ் பண்ணுவாங்க.
ஆமாம்,
அது மாதிரி ஆங்கிலத்தில் வொக்கபுலரி உனக்கு நல்லா இம்ப்ரூவ் ஆகணும், நீ இங்கிலீஷில் நல்லா பேசணும் அப்படின்னா நீ ஃபஸ்ட்டு படிக்க வேண்டியது இந்து பேப்பர் தான் அப்படின்னு. அது வந்து எப்படி காலையில் காஃபி சாப்பிட்றது, பல்லு விளக்கிட்டு காஃபி சாப்பிட்றது, இந்த காஃபி சாப்பிட்றதுங்கிறதோட சேர்த்து இருக்கக்கூடிய ஒரு ஒரு அன்றாட ஒரு பணியில் ஒன்று நம்மளையும் சேர்த்துக்கிறதுங்கிறது இந்து பேப்பர்னு ஒரு நேரத்தில் படித்தவர்கள் மத்தியில் இருந்தது. அது நாளடைவில் அதனுடைய செய்யக்கூடிய பிரச்சாரமாக இருக்கட்டும், அது எடுத்து சொல்லக்கூடிய செய்திகளாக இருக்கட்டும், அதோடைய தரம் தாழ்ந்து கொண்டே இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்குறோம். அது வந்து சில நேரத்தில் கருணாநிதியே என்ன சொல்லுவார்னா, அது ஒரு அவருக்கு வேண்டாம் எனும் பொழுது அவர் பத்திரிகைகளுக்கெல்லாம் ஜாதி சாயத்தை பூசுவார். அப்படிங்கிறப்ப அவர் ஒரு நேரத்தில் இந்த இந்துவை என்ன சொன்னார்னா, மவுண்ட் ரோடு மகாவிஷ்ணு, ஏன்னா அவங்க ஐயங்கார் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் அப்படிங்கிறதுனால இந்து பேப்பர் இந்த முதலாளிகளை எல்லாம் சொல்லும் பொழுது மவுண்ட் ரோடு மகாவிஷ்ணு அப்படின்னு சொல்லுவார். பிறகு உங்களுக்கு தெரியும், அங்கே நடந்த தொழிலாளர்கள் போராட்டம் ஒரு நேரத்தில் நடந்தது. அந்த போராட்டத்திற்கு பிறகு எப்படி திமுக அந்த இந்து பேப்பரையே தன்னுடைய வசத்திற்கு கொண்டு வந்தது அப்படிங்கிற, இப்போ ரீசெண்டாக நடந்த அங்கே இருக்கக்கூடிய லேபர் யூனியனுடைய தலைவராக யார் தேர்ந்தெடுக்கப்பட்டார்? கனிமொழி அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. ஏற்கனவே திமுகவை சேர்ந்த ரொம்ப நாளைக்கு ஒரு ராமஜெயம்னு ஒருத்தர் இருந்தார். ஆகவே இந்த இந்து பேப்பரே அவங்களுடைய கட்டுப்பாட்டுக்கு, கருணாநிதி கட்டுப்பாட்டுக்கு வந்தது அடிச்சு பிறகு அவங்க குடும்பத்தில் சேர்ந்தவங்க ஒரு உறவாகவே மாறிவிட்டார்கள் அப்படிங்கிறது. அந்த பர்சனல் விஷயத்துக்கெல்லாம் போக வேண்டாம். ஆசிய அந்த நியூஸ் ஹவுஸ் எப்படி இருந்தது ஒரு நேரத்தில், இப்போ எப்படி இருக்குது அப்படிங்கிறது.
இன்னும் கூட என்ன சொல்லுவாங்கன்னா, இந்து பேப்பரில் மற்ற பத்திரிகை செய்தித்தாள் நிறுவனம்லாம் சிலது கவர் கொடுத்தா தான் எழுதுவாங்க, தேவையான விஷயங்களை சொல்கிறது மாதிரி எழுதுவாங்க அப்படின்னு. ஆனால் இந்து பேப்பரில் அந்த ஒரு எத்திக்ஸ் இருந்தது. ஏன்னா அங்கே வந்து நல்ல சம்பளம் கொடுப்பாங்க. இந்த கவருக்காகலாம் போய் அவங்க தலையை சொரிஞ்சிக்கிட்டுலாம் அங்கே இருக்கக்கூடிய ரிப்போர்ட்டர்ஸ் இருக்க மாட்டாங்க. தைரியமாக மனதில் பட்டது இது பண்ணுவாங்க. இன்னொன்று, இப்போ வந்து ஃபேக்ட் செக்னு இருக்குது. அந்த ஃபேக்ட் செக்லேயே இப்போ உட்டாலக்கடை ஃபேக்ட் செக்லாம் இருக்குது. அந்த உட்டாலக்கடை ஃபேக்ட் செக்குக்கு இப்போ கவர்மெண்ட் அங்கீகாரமே கொடுத்துருக்குங்கிறது எல்லாம் ஒரு பக்கம் இருந்தால் கூட, ஆனால் அந்த காலத்தில் இருந்தும் இந்த செய்தி உண்மையா இல்லையா என்று முழுவதுமாக தெரிந்த பிறகுதான் அது பப்ளிஷுக்கே வரும் இண்டுல. அதனால தான் மற்ற பத்திரிகைகளை விட சில செய்திகள் வந்து தாமதமாக இந்து பேப்பரில் வரும். காரணம் வந்து அது வந்து சொல்லப்பட்ட தரப்பு, அதற்கு எதிரான தரப்பு, இரண்டு பக்கங்களுடைய விஷயங்களையும் கேட்டு தான் அவங்க பப்ளிஷே பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு ஃபேக்ட் செக் மெக்கானிசம் இண்டுல இருந்தது. ஆனால் இது எப்போது மவுண்ட் ரோடு மாவோவாக ஒரு சீன பத்திரிகை, அதாவது இந்தியாவில் இயங்கக்கூடிய ஒரு சீன பத்திரிகை போல மாறிடுச்சு. குறிப்பாக இந்த தேசியத்தின் மீது நம்பிக்கை இல்லாமல், குறிப்பாக இந்த மோடி அரசாங்கத்தை ஒரு வெகமெண்டா எதிர்க்கக்கூடிய ஒரு அதுல வந்து நாங்கள் முன்னால இருக்கிறோம் அப்படிங்கிறது. அதனால தான் இந்து பேப்பரில், அதாவது தமிழ் இந்து தமிழ் திசைன்னு வந்து அதில் சமஸ்ன்னு ஒருத்தர் ஒர்க் பண்ணார். அவர் இப்பொழுதும் தினமலரில் கூட கட்டுரையெல்லாம் எழுதுறார். அவர் தான் சொன்னார், ஒன்றிய அரசுங்கிறதே நான் தான் முதல்ல காயின் பண்ணேன் அப்படின்னு. அதாவது இந்த தேசத்தையே பாரு, நான் வந்து குறுக்கிட்டேன், நான் வந்து தனித்தனி மாகாணங்களாக மாநிலங்களாக இருப்பதை போல நான் தான் காயின் பண்ணேன் அப்படின்னு பெருமை பேச, அதாவது தேசியத்திற்காக உருவாக்கப்பட்டது தான் இந்து. இன்னும் சொல்லப்போனால் அந்த கதையை சொன்னோன்னா இதில் ரொம்ப லென்த்தாக ஏன் இந்து உருவாக்கப்பட்டது அப்படின்னு பண்ணாலும் அதுவே வரலாற்றில் மிகப்பெரிய கதை. ஆனால் இப்பொழுது அது ஆன்டி இந்துவாக இருக்கிறதுங்கிறது ஒரு பக்கம். இப்பொழுது மணிப்பூரை பற்றி ஒரு ஆர்டிக்கல் எழுதியிருக்கிறாங்க. அது வந்து மிகவும் முற்றிலும் தவறானது அப்படின்னு சொல்லி சிஎம் பைரன் சிங் தரப்பிலிருந்து அதற்கு பதில் சொல்லியிருக்கிறாங்க. ஒரு எத்திக்கல் ஜேர்னலிசத்திலிருந்து நழுவி விட்டது இந்து அப்படின்னு. நாங்கள் வந்து இது பிப்ரவரி மாதத்திலேயே நாங்கள் தொடங்கிவிட்டோம். இல்லீகல் இமிகிரண்ட் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்க சம்பந்தமாக நாங்கள் கணக்கெடுப்பதெல்லாம் அதற்கு முன்பாகவே நாங்கள் இந்த வேலையும் தொடங்கிவிட்டோம். ஆனால் அதற்கும் இப்பொழுது மணிப்பூரில் நடக்கக்கூடிய கலவரங்களுக்கும் சேர்த்து இவங்க கட்டுரையில் குறிப்பிட்டிருக்கிறதை ஏற்க முடியல அப்படிங்கிறாங்க. இப்போ உங்களுக்கு சமீபத்தில் கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க, மிசோரம் பக்கத்தில் அந்த பார்டர் ஏரியாவில் தடுப்பு வேலிகளை அமைக்கிறோம் அப்படின்னு சொல்லும் பொழுது அங்கே இருக்கக்கூடிய உள்ளூரில் இமிகிரண்ட் இல்லீகலாக வந்தவர்கள் அந்த கிராமத்தில் பல பிரச்சனைகளை எங்கள் ஏற்படுத்துகிறாங்க. அங்கே உள்ளூர் அரசு வந்து லோக்கல் பாடி அவங்க அந்த வேலையை செய்ய முடியாமல் தடுக்கிறார்கள்ங்கிற பார்க்குறோம். அதே போல தான் அவங்க மணிப்பூரில் என்ன சொல்கிறாங்க, அங்கே வந்து மியான்மரில் வந்து இராணுவ ஆட்சி மாதிரி அங்கே நடந்துகிட்டு இருக்கிற நேரத்தில் அதற்கு பயந்து இல்லீகல் இமிகிரண்ட் பல பேர் வந்து மணிப்பூருக்கு வருகிறாங்க. இன்னும் சொல்லப்போனால் பல ஆண்டுகளாகவே இந்த இல்லீகல் இமிகிரண்ட்டுடைய தொல்லை மணிப்பூரில் இருக்குது. கிட்டத்தட்ட 936 புது குடியிருப்புகள், கிராமங்கள் உருவாகி இருக்கிறது. யாருனால? இந்த இல்லீகல் இமிகிரண்ட்னால மணிப்பூர்ல அப்படிங்கிற தகவலையும் அவர் சொல்லியிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் மணிப்பூர்ல நிறைய இப்போ பாப்பி கல்டிவேஷன் இருக்குது. அதாவது இங்கே நம்ம கஞ்சான்னு சொல்கிறோம், அதே போல் அங்கே போதை அந்த இது வளர்ப்பு அதை வைத்து இங்கே வந்து மியான்மர்லேருந்து வருது. அங்கே இருக்கக்கூடிய சர்ச்சு வந்து இந்த குக்கி இன மக்களுக்கு எவ்வளோ ஆதரவாக செயல்படுகிறதுன்னு பார்க்குறோம். சைனாலேருந்து ஆயுதங்கள் மணிப்பூர் இது மியான்மர் வழியாக கிடைக்கிறது. அவர்கள் வந்து இந்திய இராணுவத்தையும் அதிரடிப்படையின் மீதும் ஆயுதங்கள் மூலமாக தாக்குதல் நடத்தக்கூடியதை பார்க்குறோம். நம்மளுடைய இராணுவ வீரர்களுடைய ஆயுத கிடங்கையே இவங்க கைப்பற்றிட்டு அங்கேருந்து ஆயுதங்களை எடுத்துகிட்டு போன அந்த விஷயத்தெல்லாம் பார்க்குறோம். வெல் ட்ரெயின்டு ஒரு போராளி குழுக்கள் போல பல பேரை உருவாக்கி இருக்கிறாங்க. அந்த அளவிற்கு பல பிரச்சனைகள் அங்கே இருக்கும் பொழுது ஆளும் அரசு ஏதோ ஒரு குறிப்பிட்ட மதம் சார்ந்து இந்த நடவடிக்கையில் ஈடுபடுது, அந்த மக்களை எல்லாம் எல்லாருக்கும் இல்லீகல் இமிகிரண்ட்டுன்னு ஒரு சாப்பா குத்தி அவங்கள இந்த நாட்டிலிருந்து துரத்துவதற்கான ஒரு வேலையை செய்கிறாங்க அப்படிங்கிறது மாதிரி உண்மையான பிரச்சனை எதுவோ அதை பற்றி அலசாமல் ஆராயாமல் ஒரு அரசியல்வாதி எப்படி பேசுவானோ, எதிர்கட்சிகள் எப்படி பேசுமோ அதே போல ஒரு ஜேர்னலிஸ்ட், ஒரு தரமான ஜேர்னலிசத்தை சொல்லியிருந்த இந்து பேப்பரில் இது போன்ற கட்டுரைகள் வந்திருக்கிறத ஏற்க முடியாது அப்படின்னு மணிப்பூர் அரசு விளக்கம் சொல்லியிருக்கிறது. அப்படி சொல்லியிருக்காங்கன்னு இந்து பேப்பரில் வந்திருக்குது. அது இருந்தால் கூட, ஆனால் இந்து பேப்பர் கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களுடைய இந்த இழந்த தரத்தை மீட்பதற்கு ஏதாவது செய்வாங்களா அப்படின்னு நமக்கு தெரியாது. பார்த்தீங்கன்னா இப்பொழுது தி இந்து அப்படிங்கிறத நீங்கள் எப்படி பார்க்கணுன்னா, தமிழகத்தை பொறுத்தளவு ஆங்கிலத்திலே வரக்கூடிய ஒரு முரசொலி அப்படின்னா நீங்கள் வாரத்தில் 2-3 நாள் பார்த்தீங்கன்னா இந்த திராவிட கட்சிகள் எப்படி இந்து எப்படி கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்குது வளர்ச்சிக்கு அப்படின்னு சுற்றி வளைச்சி என்னென்னமோ கட்டுரையெல்லாம் அதில் எழுதக்கூடிய அந்த விஷயங்களை பார்க்க, காங்கிரஸ் செய்ததெல்லாம் கூட அது திமுகவுடைய அழுத்தத்தினால் செய்தது போலெல்லாம் என்னென்னமோ சுற்றி வளைச்செல்லாம் கட்டுரை எழுதுறாங்க அப்படிங்கிறதெல்லாம் பார்க்குறோம். அந்த அளவிற்கு ஒரு விசுவாசத்தோடு இந்து வந்து திமுக அரசுக்காக இங்கே எழுதுற அந்த விஷயத்தையும் பார்க்குறோம். அதனால தான் சமீபத்தில் ஒரு டேட்டா வெளியில் வந்தது, எந்தெந்த பத்திரிகைகளுக்கெல்லாம் திமுக அட்வர்டைஸ்மெண்ட்டு அப்படிங்கிறதுக்கு மாதிரி எவ்வளவு லட்சங்களை கோடிகளை செலவு பண்ணியிருக்கு, அதற்கு இந்துவுக்கு எவ்வளவு வந்திருக்கு அப்படிங்கிறதான் பார்க்குறோம். இந்து பேப்பரில் இருந்த மாலினி பார்த்தசாரதி உட்பட இப்போது இருக்கக்கூடிய இந்து நிர்வாகம் எப்படி செயல்படுகிறது அப்படிங்கிறத கூட பொதுத்தளத்தில் ட்விட்டர்லலாம் அவர் சொல்லியிருக்கிறார், இந்த செங்கோல் விஷயங்கள்லாம் வரும் பொழுது. ஆகவே இந்து பேப்பர் இன்னொரு முரசொலி, ஆங்கிலத்தில் வரக்கூடிய முரசொலி, அது அப்படித்தான் நடந்து கொள்ளும் அப்படின்னு தான் நம்மளுடைய பார்வை.